அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது சந்திராஷ்டமம் என்றால் என்ன, சந்திராஷ்டமத்தில் செய்யக்கூடிய எளிய பரிகாரங்கள், ஹோம் ரெமெடிஸ். சந்திராஷ்டமம் என்றால் என்ன? ஜோதிடத்தில் சந்திரன் எங்கு இருக்கிறதோ அதனை பொறுத்தே மனநிலை, ஆரோக்கியம், நிதி, குடும்பம் ஆகியவை பாதிக்கப்படும். ஒருவரின் ராசி கேட்டில் ஜனன ராசி இருந்து 8ஆம் இடத்தில் சந்திரன் டிரான்சிட் பயணம் செய்தால் அதையே சந்திராஷ்டமம் அந்த என்று சொல்வார்கள். இது பொதுவாக 2 நாள் நீடிக்கும். அந்த நேரத்தில் மன அமைதி குறையலாம். சின்ன சின்ன பிரச்சனைகள், சோர்வு, சண்டைகள், குழப்பம், பயம் போன்றவை வரலாம் என்று நம்பப்படுகிறது. சந்திராஷ்டமத்தில் செய்யக்கூடிய எளிய பரிகாரங்கள், ஹோம் ரெமெடிஸ். 1. vinayagar வழிபாடு. காலையில் விநாயகருக்கு அர்ச்சனை செய்யுங்கள். ஓம் கணபதையே நம மந்திரம் சொல்லலாம். இரண்டாவது, தண்ணீர் தர்மம். தாகமாய் இருப்பவர்களுக்கு தண்ணீர் கொடுத்தால் மன அமைதி கிடைக்கும். மூன்றாவது, துளசி வழிபாடு. வீட்டில் துளசி செடியை வணங்கி ஒரு பிரதி தூபம் அல்லது தீபம் ஏற்றுங்கள். நான்காவது, பால் சாதம் தர்மம். பசுவுக்கு புல், பால் அல்லது சோறு வைக்கலாம். 5. சந்திரனை நோக்கி பிரார்த்தனை. மாலை வேளையில் சந்திரனை பார்த்து இரண்டு கைகளையும் கூப்பி ஓம் சோமாய நம என்று ஜபியுங்கள். ஆறாவது, தண்ணீர் சந்திர பிரதிபலிப்பு. இரவு நேரத்தில் தண்ணீர் நிறைந்த பானையில் சந்திரனை பிரதிபலிப்பாக காண்பித்து அந்த தண்ணீரை சிறிது குடிப்பது நல்லது என்று நம்பப்படுகிறது. எளிய முறையில் சொல்வதானால் அந்த 2 நாள்களில் அமைதியாக இருக்கவும், சண்டை தவிர்க்கவும், vinayagar மற்றும் சந்திரன் வழிபாடு செய்யவும் என்றால் மனச்சாந்தி மற்றும் நல்ல பலன் கிடைக்கும். ஓம் நம சிவாய.